எனதருமை சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இஸ்லாம் மார்க்கத்தில் நாய் வளர்க்க அனுமதி இருக்கா? இது இஸ்லாம் மார்க்கம் இந்த மாதிரி மிருகங்களுக்கு எதிரானதா? நிறைய இடத்துல என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை பற்றி சொல்லும்போது இது வந்து நாய் வளர்க்குறத பற்றி ரொம்ப அவங்க தப்பாக சொல்கிறாங்கலாம் சொல்கிறாங்க. அதுதான் அந்த தலைப்பு. இறை தூதர் அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு தவறான பெண்மணி, தப்பான நடத்தைய உடைய ஒரு பெண்மணி என்ன செய்கிறாங்க, ஒரு நாய்க்கு ஒரு தாகம் எடுக்கிற நிலையில் என்ன செய்கிறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. ஒரு தவறான நடத்தை உள்ள பெண்மணி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நாய்க்கு தண்ணியை போட்டுறாங்க. அதன் காரணமாக மறுமையில் என்ன செய்கிறாங்க, இறைவன் அந்த பெண்மை என்ன செய்கிறாரு, அவர் குற்றத்தை மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுக்குறாரு. அது மாதிரி ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, காட்டு வழி பயணம் செஞ்சு போயிட்டே இருக்காரு. போகும்போது பார்த்தா கடுமையான தாகம் எடுக்குது, கடுமையான வெயில், தாகம் வேறு, சுற்றி நடந்து போயிட்டே இருக்காரு. பார்த்து தண்ணியே அறவே இல்லாமல் இருக்குது. அப்போ கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு கிணறு தென்படுது. கிணத்துக்குள்ளே இறங்கி என்ன செய்கிறாரு, நல்லா தாகம் தீர தண்ணி குடிச்சிட்டு மேலே வந்துடுறாரு. மேலே வந்து பார்த்தா ஒரு நாய் ஒன்று அங்கே மேலே வெளியில் அந்த கிணத்துக்கு வெளியில் படுத்து கிடக்கு. அது நாய் வந்து கிணத்துக்குள்ளே இறங்கி தண்ணி குடிக்க முடியாத நிலையில் என்ன செய்யுதுன்னா காலை வச்சு தரையை சுரண்டுது. அந்த மண்ணு இருக்குல்ல, மண்ணை வச்சு என்ன செய்யறதுன்னா காலை தேய் தேய்ன்னு தேய்க்குது. இந்த பார்த்து அந்த மனிதன் என்ன செய்கிறாருன்னா புரிஞ்சுக்கிறாரு, சரி நாய்க்கு தாகம் அடிக்கிறது போல என்ன செய்கிறாருன்னா திரும்ப கிணத்துக்குள்ளே இறங்கி தன் கால் உரையில், அந்த காலத்தில் வந்து கால் உரை வந்து தோளால் வச்சுருப்பாங்க, நம்ம ஷூ போடுறோம்ல, அது நீளமாக லாங்காக இருக்கும், லென்த்தியாக இருக்கும். என்ன செய்கிறார், அந்த கால் உரையில் என்ன செய்கிறாருன்னா தண்ணி கொண்டு வந்து நாய் கொடுக்குறாரு. நாய் கொடுத்து என்ன செய்கிறார், நாயோட தாகத்தை தீர்த்துட்டு அவர் போகிற போக்கில் போயிடுறாரு. மனிதரும் பார்த்தா மறுமையில் என்ன செய்கிறாருன்னா இறைவன் வந்து அந்த நன்மையின் காரணமாக அவருக்கு என்ன செய்கிறாருன்னா சொர்க்கத்தை கொடுக்குறாரு. அப்போ வந்து எந்த நாய்ங்கிறது வந்து நம்ம சாதாரண நினைக்கிற மாதிரி நம்ம ஒரு தவறாக நினைக்கக்கூடாது. நாய் வந்து ஒரு நல்ல ஒரு நன்றியுள்ள ஜீவன் தான். ஆனால் அது எப்படி நம்ம வழி நடத்தணுங்கிறதெல்லாம் இன்றைய மார்க்கம் இருக்குது. நாயை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இஸ்லாத்தில் நாய் பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்க மாட்டேன். என்ன செய்யலாம், அறிவியல் பூர்வமாக நாயை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நாய் வந்து சாதாரண நாக்கு நீட்டி என்ன செய்யுது, அது ஒரு மாதிரி ஏங்குது இல்லை, ஏங்கும்போது பார்த்தீங்கன்னா அது நாக்கிலிருந்து 600க்கும் மேற்பட்ட பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா வந்து 600க்கும் மேற்பட்ட பாக்டீரியா என்ன செய்யுதுன்னா வெளிப்படுது. யாராவது ஒரு புண் உள்ள ஒரு அடிப்பட்ட ஒரு மனிதர், புண்ணு உள்ள மனிதர் மேலே நாய் நக்கிருச்சுனாக்கா ரேபீஸ், அப்படி இல்லைன்னா என்னது நிமோனியா காய்ச்சல் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் என்ன செய்கிறாங்க, பெட்டை நாய் வளர்க்குறாங்க. பெட்டை நிலைமையில நாய் வீட்டில் வளர்க்குறாங்க. வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நக்க விடக்கூடாது. மற்றவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா அது ரொம்ப ரொம்ப வீட்டில் சமையல் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தன் பிள்ளையை வந்து அவசரத்தில் திட்டம் பண்ண செய்கிறாங்க, நாயின்னு திட்டிடுறாங்க. ஆனால் வேற ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா நாயை நாயின்னு சொல்ல விடாமல் அவர் பேர் வச்சிருப்பார், அந்த பேர் சொல்லி கூப்பிடணும். நாய் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு இம்பார்ட்டன்ட், பிள்ளைகளோட நாய் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் குடும்ப சூழலில் உறவுகள் ரொம்ப குறைஞ்சு என்ன செய்கிறாங்கனாக்கா அந்த மாதிரி நான் பெட்டா நாய் வளர்க்குறேன், பூனை வளர்க்குறேன், இல்லை கிளி வளர்க்குறேன் என்ன செய்கிறாங்கனாக்கா அந்த தன் வீட்டில் பிள்ளைகள் மனைவி மக்கள் மேலே காட்டுற அன்போட மற்ற பிராணிகள் மேலே என்ன செய்கிறாங்க, இவங்களே ஒரு அவங்களே ஒரு கிரியேட் பண்ணிக்கிறாங்க, ஒரு மாய தோட்டத்தை உண்டாக்கிக்கிறாங்க. இப்படிலாம் அதை பண்ண தேவையில்லை. நாய் நாய் தான், மனுஷன் மனுஷன் தான், மனுஷன் தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாய் மேலே என்ன செய்யுது, அந்த மாதிரி அவ்வளோ கிருமிகள் இருக்குது. நாய்க்கு வந்து வேர்வை சுரப்பி ரொம்ப ரொம்ப கம்மி. நாய்க்கு வந்து பாதம் இருக்குல்ல, பாதத்துலேயும் உடலில் சில இடங்களில் மட்டும்தான் வேர்வை சுரப்பிகள் இருக்குது. மற்ற இடத்துல வேர்வை சுரப்பி இல்லாதனால அது உடம்புல இருக்க உஷ்ணத்தை வெப்பத்தை தணிக்கிறதுக்கான என்ன செய்யுதுன்னா நாக்கை நீட்டி நீட்டி இயங்குதில்லை, இயங்கும் போது எச்சிலாம் வடியுது பாருங்க, இதில் அவ்வளோ கிருமிகள் வெளிப்படுது.
இது தெரு நாய், வீட்டு நாய், எல்லா நாய்க்கும் இதே நிலைமை தான். அதுக்கு நம்ம நீங்கள் நாய் நாங்கள் பத்திரமா நாங்கள் அதுக்கு நாங்கள் டாக்டர்கிட்ட போய் பராமரிக்கிறோம், அதை நாங்கள் டேக் கேர் பண்ணுறோம்லாம் சொன்னாலும் சரி, இல்லை ரோட்டில் இருக்கிற மற்ற நாயாக இருந்தாலும் சரி தான், அதாவது ஸ்ட்ரீட் டாக்காக இருந்தாலும் சரி தான், அதுதான் நிலைமை. வாய் வந்து அதை ஏங்கி ஏங்கி அது மூச்சு விடும்போது என்ன செய்யணும், அதுக்கு அதில் உள்ள சலைவா அந்த எச்சியில் என்ன செய்யணும், அவ்வளோ கிருமிகள் இருக்குது. அது அடிப்பட்ட புண்ணு உள்ள இடத்துல ஒருத்தர் படுதுனாக்கா கண்டிப்பாக அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்படி இன்ஃபெக்ஷன் ஆனால் என்ன செய்யாது, உடனே தெரியாது. அது நாள்பட்ட ரொம்ப நாள் ஆகும். சில ஒருத்தருக்கு நாய் கடிக்குது, இது இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு வைங்களேன், சில நேரத்தில் என்ன செய்யலாம், அவர் தடுப்பூசி போட்டு எல்லாம் பராமரித்து ரொம்ப கேர் எடுத்திருப்பார். ஆனால் 6 மாதம் கழிச்சு என்ன செய்யும், அந்த மனிதருக்கு திரும்ப அந்த அஃபெக்ட் ஆகி என்ன செய்கிறாருன்னா ரொம்ப சிரமப்பட்டு இறப்பாராம். நிறைய நேரங்களை பார்க்குறோம் நம்ம. அந்த மனிதர் எப்படி இறப்பாருன்னா தண்ணி தாகம் அடிக்குமா, நாய் எப்படி ஏங்குது அது மாதிரி என்ன செய்கிறாரு, அந்த மனிதர் வந்து ரொம்ப தாக அடிச்சு ஒரு நாள் 2 நாள் என்ன செய்வார், தாக அடிக்குமா தண்ணி குடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இஸ்லாம் வந்து நாய் வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து வளர்க்கலாம். எதுக்காக வளர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் வந்து பெட் அனிமலாக வளர்க்குறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. வேறு நீங்கள் பாதுகாப்பு கருதி ஒரு வீடு இருக்குது, ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு ஆஃபீஸ் இருக்குது, இல்லை ஒரு பேங்க் இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம், அந்த வீட்டில் பாதுகாப்பு கருதி என்ன செய்யலாம்னா ஒரு நாய் வளர்க்கலாம். அந்த நாய் என்ன செய்யணும், பின்புறம் தான் கட்டி போடணும், முன்புறம் கட்டி போடக்கூடாது. ஏன்னா இரவும் பகலும் என்ன செய்வாங்க, வானவர்கள் வந்து நம்ம எல்லா வீட்டுக்கும் வருவாங்க. இப்போ நீங்களாகட்டும் நாங்களாகட்டும் எல்லா வீட்டுக்கும் என்ன செய்வாங்க, வானவர் வருவாங்க. எந்த வீட்டு வாசலில் நாய் கட்டி போட்டிருக்காங்களோ அந்த வீட்டுக்கு வானவர் வரமாட்டாங்க. அந்த இறைவனோட அருளும் அந்த வீட்டுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்குது. மற்றதுக்கு பிரச்சனை கிடையாது, நீங்கள் வளர்க்கலாம். இஸ்லாத்தின் அடிப்படையில் என்ன செய்யலாம்னா, நாய் வளர்க்கும் போது உங்களுக்கு என்ன செய்யும், பாதுகாப்பு கருதி மட்டும் தான் வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காக நீங்கள் வளர்க்கலாம். குர்ஆனில் வந்து நாயை பற்றி சொல்லும்போது சில வசனங்கள் இருக்குது, அது அடுத்ததில் பார்ப்போம். வேட்டைக்காக வளர்க்கலாம். இப்போ வேட்டைக்கு வளர்க்கக்கூடிய இஸ்லாத்து வந்து ஹலால் ஹராம் உணவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நாய் வேட்டையாடி கொண்டு வர அந்த பறவையோ முயலோ வந்து சாப்பிட்றதுக்கு அனுமதி. அது செத்து கிடைக்காத பட்சத்தில் நாய் வந்து ஒரு பறவை என்ன செய்யுது, ஒரு புறாவை வந்து வேட்டையாடிட்டு வந்து கொண்டு கொடுக்குதுன்னா, ஒரு மனிதரை கொடுக்குனாக்கா இஸ்லாமிய அடிப்படையில் அறுத்து அவர் சாப்பிட்றதுக்கு வந்து அவருக்கு அனுமதி இருக்குது. அந்த புறா செத்து போகாமல் இருந்ததுன்னா, அந்த முயல் செத்து போகாமல் இருந்ததுன்னா, இறந்த பிராணி அடுக்கக்கூடாது. எப்படி அது அப்போ நீங்கள் நாய் வாயில் எச்சி வருதுங்கிறீங்க, அதில் அவ்வளோ கிருமி இருக்குங்கிறீங்க, பாக்டீரியா இருக்குன்றீங்க, அது கொண்டு வர கடிச்சிட்டு வர பொருட்களையும் அந்த எச்சி படத்தானே செய்யும்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இறைவன் என்ன செய்யற, இயற்கை என்ன செஞ்சிருக்காருனாக்கா, வேட்டைக்காக பழக்கப்பட்ட நாய் இருக்குல்ல, இப்போ நாய் வேட்டையாட பழக்கப்படுறாங்க. வேட்டையாட பழக்கப்பட்ட நாய்க்கு வந்து அதோட அறிவு என்ன செய்யுது, மாற்றப்படுது. ஒரு பொருளை வேட்டையாடிட்டு வரும்போது அதோட வாயில் வந்து எச்சி இருக்காதான். நீங்கள் கூட சோதிச்சு கூட பாருங்கள், இல்லை கூகுளில் பாருங்கள், இல்லை நாய் வளர்க்குறவங்கள கேட்டு பாருங்கள், இல்லை வேட்டையாடுறதுக்கு வச்சுருப்பாங்களா நாய் வச்சுருப்பாங்களா அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். வேட்டையாடப்பட்டு வருதுல்ல, இப்போ ஒரு நாய் வேட்டையாட்டு வருதுன்னா அந்த முயலோ அந்த புறாவோ வேறு ஏதோ கிளியோ என்ன செய்யுன்னா அது வாயில் வந்து நாயோட வாயில் இருக்க எச்சி என்ன செய்யாது, அந்த பொருள் மேலே அந்த உயிர் மேலே பட்டிருக்காது. ஏன்னா அப்படி தான் இயற்கையில் இறைவன் நாயை படைச்சிருக்காரு. நார்மலாக இருக்கிற இடத்துல வந்து ஊறுற எச்சி வந்து ஒரு பொருளை வேட்டையாடிட்டு வரும்போது நாய் வாயில் எச்சி ஊறாது. அதனால் என்ன செய்யலாம், அதை நம்ம அது உயிரோடு இருக்க பட்சத்தை அறுத்து சாப்பிடலாம். நம்ம இஸ்லாத்தில் 2 விஷயங்கள் அனுமதி இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து பாதுகாப்பாக வளர்க்கலாம். இன்னொன்று வந்து நாய் வேட்டையாட வளர்க்கலாம்.
இந்த செய்தி நம்ம இது மாதிரி சொல்லிக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும், நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இதுக்காக நிறையா ப்ளூ கிராஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நிறையா கேர் எடுக்கிறாங்க. இப்போ நாய்கள்னு வரும்போது என்ன செய்கிறாங்கனாக்கா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனோட ஒரு இடத்துல பார்த்தா ஒரு ஊரில் மனுஷன் 50,000 1 லட்சம் பேர் கொல்லப்படுறாங்க. அதுகளில் குரல் கொடுக்க ஆள் இல்லை. ஆனால் இங்கே ஒரு நாய் ரோட்டில் அடிபட்டு கிடந்தா என்ன செய்கிறாங்க, கூட்டமாக வந்து என்ன செய்கிறாங்கன்னா அதை நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம மனிதன் அடிப்படையில் ஒரு என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒரு மனித மனத்தில் என்ன செய்யணும், எந்த பொருளையும் உயிரினத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கொல்ல அனுமதி கிடையாது. அதுக்கு எல்லாத்தையும் நம்மளும் என்ன செய்ய போகிறோம், அதுக்கு அப்படியே அடிப்பட்ட நாயோ மற்ற என்ன விலங்குகளாக இருந்தோ உதவி செய்ய தான் போகிறோம். ஆனால் அதுகள் மூலியமாக மனிதனுக்கு ஒரு கெடுதல் வரும்போது என்ன செய்யணும்னா விலகி இருப்பது நல்லது. இப்போ அவங்க கேர் எடுக்கனால நம்ம என்ன செய்யலாம், நம்ம வீட்டில் இருக்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளையோ அல்லது வேலைக்கு போகிற பெண்களையோ நம்ம என்ன செய்யலாம்னாங்க, அவங்க போயிட்டு வர பட்சத்தில் நாய்கிட்ட வந்து ஒரு விலகி இருக்கக்கூடிய நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு வந்து நம்ம அறிவுறுத்தலாம். இது மூலம் என்ன செய்யலாம், நம்ம நாயிலிருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். அதுக்கு தான் அந்த வீடியோ.